வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே, உங்க ராசிநாதன் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரத்தில் அமைகிறது. இந்த வாரத்திலே மகிழ்ச்சி உங்க ஆஃபீஸில் எல்லாம் நல்லா இருக்க போகுது, வெற்றி நிறைய வரப்போகுது. நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு உங்களுக்கு ரெகக்னேஷன் இருக்கிறதுனால Rewards Awards வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. சில அன்பர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் சுட்டி காட்டுகிறது. அதனால இதெல்லாம் ஒரு நல்ல சுறுசுறுப்பான சுவையான ஆனந்தமான விஷயங்களா இருக்கிறதுனால இதை அப்படியே மனசுல வாங்கிக்கிடுங்க. இந்த எனர்ஜி உங்களை டெஃபினட்டா நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும். கொஞ்சம் சாப்பிட்ற சாப்பாட்டை கொஞ்சம் கவனமாக சாப்பிட்டுக்கிடுங்க. அதனால் வரக்கூடிய வயிற்றுப்போக்கு அப்படின்னு வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான எவிடன்ஸும் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் அடுத்தவங்களை டெபுட் பண்ணி பண்ணுறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, நான் அந்த காரியத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டேன் சார், அவன் பார்த்துப்பானே, அந்த ஒரு காரியம் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பாருங்கள். நீங்கள் கொடுத்த காரியங்களை அவங்க செஞ்சுட்டாங்களான்னு நீங்கள் செக் பண்ண பிறகு அடுத்தவங்களுக்கு கொடுங்க. முடித்து விட்டேன்னு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணால் உங்களுக்கு ஆபத்து காத்திருக்கிறது. வாகனங்களிலே போகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கைத்தன்மையோடு இருங்க. எடுத்ததும் டக்கால்னு எடுத்த டாப் கியரில் போடுறது அதெல்லாம் வேணாம். நீங்கள் போகிறத நிதானித்து நிதானித்து சென்றீர்களானால் பயணங்கள் சுவையாக இருக்கும். முடிந்த வரைக்கும் இரவு பயணங்களை அவாய்ட் செய்கிறது நல்லது. இது தேவையில்லாத ஒரு பம்பை நீங்களே விலை கொடுத்து வாங்கின மாதிரி இருக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களோட பெரியவர்கள், வயதிலே மூற்றவர்கள், குருஸ்தானத்தில் இருக்கவர்கள், அவர்களிடம் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக வார்த்தையை அளந்து பேசுங்கள். தேவையற்ற வார்த்தைகள் உங்களை புண்படுத்திவிடும் அப்படிங்கிறதும் காஷன். இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நம்ம க்ளீனாக புரிஞ்சிருச்சுங்க இந்த வாரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாமா. இந்த வாரத்தில் குரு வந்தனம் ரொம்ப முக்கியம். அதனால் ராமானுஜ ஜெயந்தியோ சங்கரர் ஜெயந்தியோ அவசியம் நம்ம கொண்டாடி அவர்களுடைய பாதத்தை பணிந்து அவர்கள் அருளாலே நம்ம வாழ்க்கையிலே அடுத்த விதமான வளர்ச்சிக்கு செல்ல வேண்டும். அதே போல் அக்ஷய திருதியை இருக்கிறது இந்த வாரத்திலே. அக்ஷய திருதியின் போது உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்து அதனால் வரக்கூடிய பலன்களையும் உங்களுடைய சொத்துக்களாக, பெருநீலாக சொல்லுவோம், லெகசின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி சொத்துக்களாக உங்கள் குடும்பத்தில் சேர்த்து கொள்ள வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். இந்த வாரத்திலே நீங்கள் அவசியம் செய்ய வேண்டிய காரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போங்க.
முருகனுக்கு உங்களால் முடிந்த செவ்வரளியை வாங்கி கொண்டு போய் அர்ச்சனைக்கு கொடுத்து விட்டு அவரை வணங்கிவிட்டு வாருங்கள். எல்லா நாளுமே செய்யலாம். இந்த வாரத்தில் செய்தீர்களானால் வரக்கூடிய பலன் என்னன்னா, உங்களுக்கு தைரியமும் ஸ்திரத்தன்மையும் வாழ்க்கையிலே நிம்மதியும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னால அந்த நோயற்ற வாழ்வு தன்மையும் கொடுப்பார் அப்படிங்கிறது உங்களை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் நல்ல வளத்துடனும் நலத்துடனும் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.